ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஏழு டன் பாசிங் பண்ணக்கூடிய டுவெண்ட்டி ஃபீட் லென்த் இருக்கக்கூடிய ஒரு L C V segment வண்டியோட ப்ராஃபிட் ரிவீலிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வாட்டி ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரி இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
Bangalore டு Cochin என்ன வாடகைன்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூவா. Cochin லேருந்து Bangalore க்கு பதினஞ்சாயிரரூவா. மொத்தம் அப் அண்ட் டவுன் வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரரூவா வாடகை. இப்போது மொத்தம் அப் அண்ட் டவுன் கிலோமீட்டர் எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்ரு. இதுக்கான நாட்கள் பார்த்தீங்கன்னா ஆறு நாட்களாக இருக்குது ஒரு ட்ரிப்புக்கு. சரி, இப்போ வாடகை எவ்வளோன்னு பார்த்துட்டோம். மொத்த செலவுகள் என்னென்ன, அதுக்கு எவ்வளோ மொத்தம் இருக்குன்னு பார்த்துடலாம். டீசலுக்கு வந்து பதினாலாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா இருக்குது. அடுத்தது டிரைவர் சேல்ரி வந்து ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா இருக்குது. அடுத்தது வந்து டோல்கேட் செலவு, இதுக்கு வந்து மூவாயிரத்தி இரநூறுவா இருக்குது. அடுத்தது வந்து இந்த முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கமிஷன் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா இருக்குது. ஏற்றுக்கூலி இறக்குக்கூலி வந்து நானூறுரூவா இருக்குது. ஆட் ப்ளூ செலவு வந்து முந்நூற்றம்பது ரூபா இருக்குது. ஆர்டிஓ அண்ட் பிசி வந்து நானூறுரூவா இருக்குது. டயர் தேய்மானம் ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா இருக்குது. வருடாந்திர கட்டாய செலவு இது வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா ஆறு நாட்களுக்கு. அப்புறம் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் வந்து முந்நூறுரூவா இருக்குது. அதாவது இந்த சர்வீஸ் பண்ணுறது அதுக்கான செலவு. இப்போ மொத்தம் வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா இருக்குது. இதில் நார்மலாக கணக்கு ரெகுலராக கணக்கு போடுறவங்க இந்த மூணு கணக்கையும் விட்டுருவாங்க. அது மட்டும் மூவாயிரத்தி முந்நூற்றறுபது ரூபா வருது. ப்ராப்பராக கால்குலேட் பண்ணால் இருபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வருது. சரிங்களா? இப்போ வந்து வாடகை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சாயிரரூவா மொத்தம் அப் அண்ட் டவுன் வாடகை. இதுக்கான மொத்த செலவு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா இருக்குது. இது வந்து ஆறு நாட்களுக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா வந்திருக்கு. ரைட்டுங்களா? இப்போது ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் கணக்கு வச்சுக்கோங்க. ஆறு நாட்களுக்கு ஒரு ட்ரிப்பாக இருக்குது. அப்போனா ஒரு மாதத்துக்கு அஞ்சு ட்ரிப்பு வந்து ஓட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒரு மாதத்துக்கு. அப்படி அஞ்சு ட்ரிப்பு கணக்கு வச்சோன்னா இப்போ வந்து ஒரு ட்ரிப்புக்கு நம்மளுக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்கு? ஐயாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா லாபம் வந்திருக்குங்களா? அது வந்து அஞ்சு ட்ரிப்புக்கு நம்ம கணக்கு போட்டோன்னா இருபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா அஞ்சு ட்ரிப்புக்கு லாபம் வந்திருக்கு. ரைட்டுங்களா? இப்போ வந்து மாதம் வந்து நம்மளுக்கு இஎம்ஐ எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இப்போ ப்ராஃபிட் வந்து ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வந்திருக்கும்? அஞ்சு ட்ரிப் ஓட்டினா இருபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருது. இப்போ மாதத்துக்கு நம்மளுக்கு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பண்ணணும்? அதாவது நீங்கள் இந்த டயர் தேய்மானம், நீங்கள் இப்போ இயர்லி கம்பல்சரி எக்ஸ்பென்ஸு, அப்புறம் வண்டி மெயின்டெனன்ஸ், இதெல்லாம் ப்ராப்பராக கணக்கு போடாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் டயர் எடுத்து போடும்போது ஒரு சுமையாக வந்து அமையும். அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இன்சூரன்ஸு, அதுக்கப்புறம் நேஷ்னல் பர்மிட்டு, குவார்ட்டர் டேக்ஸு, இதெல்லாம் அப்போ ஒரே வாட்டி கட்டும்போது உங்களுக்கு பெரிய சுமையாக வரும். ப்ராப்பராக இதை கால்குலேட் மைனஸ் பண்ணி பார்த்தோன்னா நம்மளுக்கு மாதம் எவ்வளோ எடுத்து வைக்கணுன்றது நம்மளுக்கு ரொம்ப கச்சிதமாக நம்மளுக்கு வந்து ஐடியா வந்துடும். அதனால் மந்த்லி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பண்ணோம், பதினாலாயிரரூவா பண்ணோம். இப்போ இது வந்து மாதத்துக்கு வந்து அறுபது மாதம் நம்ம கால்குலேட் பண்ணோன்னா மொத்தம் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பண்ணியிருப்போம், எட்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா பண்ணியிருப்போம். அதாவது மாதம் இஎம்ஐ நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயை இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூ இருபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ப்ராஃபிட்டை மைனஸ் பண்ணோன்னா பதினாலாயிரரூவா நம்மளுக்கு வந்து மாதத்துக்கு இஎம்ஐ கையிலேருந்து போட்டு கட்டணும். அப்படி அறுபது மாதத்துக்கு கட்டினோம்னா எட்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா நம்மளுக்கு வந்து மொத்தமாக அறுபதாவது மாதம் வரைக்கும் நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். ரைட்டுங்களா? அதாவது இந்த மாதம் ஒரு ட்ரிப்புக்கு கொ Bangalore லேருந்து Cochin இருபதாயிரரூவா வாடகைக்கும், Cochin லேருந்து Bangalore க்கு பதினஞ்சாயிரரூவா வாடகைக்கும் வந்தால் இந்த ப்ராஃபிட்டு. ரைட்டுங்களா? இப்போது மா மாதம் இப்போ மொத்தம் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் வந்து எட்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா பண்ணியிருக்கீங்க. இனிஷியலாக ஒரு வண்டிக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ மொத்தமாக இஎம்ஐ ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டு எட்டு லட்சத்தி நாற்பதாயிரமும் மொத்தமாக கணக்கு போட்டோன்னா பத்து லட்சத்தி நாற்பதாயிரரூவா வருது. சரிங்களா? இப்போ நீங்கள் வண்டி வாங்கும்போது இருபது லட்சத்துக்கு வாங்கியிருப்பீங்க. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இருபது லட்சத்துக்கு வாங்குவாங்களா, மறுபடியும் நம்ம வண்டி விற்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா விற்காது. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் டிப்ரிசியேஷன்லாம் போக எவ்வளோக்கு விற்கும், பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு போகும்னு வச்சுக்கோங்க. இது அப்ராக்சிமேட் வேல்யூ. நல்ல ஒரு ரீவேல்யூ இருக்கிற வண்டியாக இருந்தால் இன்னும் கூடவும் போகலாம், குறையவும் போகலாம். நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வச்சுருக்கேன். இப்போ டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ்ஸு இது இதோட மைனஸ் பண்ணோன்னா பத்து லட்சத்தி நாற்பதாயிரம் இந்த இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இஎம்ஐ ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாம் சேர்த்துனோம்னா நம்மளுக்கு வந்து இந்த பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வண்டி விற்கிதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக பத்து லட்சத்தி நாற்பதாயிரம் போட்டிருப்போம். இப்போது ப்ராஃபிட் எவ்வளோ வந்திருக்கு, நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வந்திருக்கு. எத்தனை வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு. ரைட்டுங்களா? இப்போ அது ஒரு வருஷத்துக்காக நம்ம ப்ராஃபிட் கணக்கு போட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ப்ராஃபிட்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரரூவா வருது. அதுவே ஒரு மாதத்துக்கு கணக்கு போட்டோன்னா ஏழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு ரூபா வருது. சரிங்களா? இது வந்து என்னென்னா ஒரு டிரைவரை வச்சு ஓட்டினோன்னா அந்த ஓனருக்கு வரக்கூடிய ப்ராஃபிட் வந்து மாதம் ஒரு ஏழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு ரூபா வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டு. மாதத்துக்கும் ஒரு ஒரு வண்டி ஒரு அஞ்சு வருஷம் வச்சு மெயின்டைன் பண்ணால் ஒரு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. இது வந்து வண்டி எந்த ஒரு விபத்தும் இல்லாமல், எந்த ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட்டும் இல்லாமல் நல்லபடியாக ஓடுச்சுன்னா இந்த ப்ராஃபிட் ஒரு அப்ராக்சிமேட்டாக வரும்னு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது தெரியுது.
சரி, ரைட். இப்போ ஒரு ஓனர் கம் டிரைவர்னு அப்படி நம்ம அந்த பர்ஸ்பெக்டிவ்லேருந்து கணக்கு போட்டோன்னா, இப்போது டிரைவர் சேல்ரி எவ்வளோ, ஒரு ட்ரிப்புக்கு வந்து ஐயாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருது. அது அஞ்சு ட்ரிப்பு கணக்கு போட்டோன்னா இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருது. ரைட்டுங்களா? இப்போ மந்த்லி வந்து வெஹிக்கிள் ப்ராஃபிட் எவ்வளோ வருது? ஏழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு ரூபா. ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபா வருது. இப்போது ஒரு டிரைவராக ஓடுறோன்னா மாதத்துக்கு டெய்லியும் ஒரு இரநூறுவா சாப்பாடு செலவு போனால் கூட ஆறாயிரரூவா மைனஸ் பண்ணோன்னா, ஒரு ஓனர் கம் டிரைவராக நீங்கள் ஓட்டுனீங்கன்னா மாதத்துக்கு அஞ்சு ட்ரிப்பு Bangalore டு Cochin ஓட்டணுன்னா நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபா நம்மளுக்கு வந்து மொத்தமாக ப்ராஃபிட் வருது. ஒரு ஓனர் கம் டிரைவராக இருந்தால் இந்த ப்ராஃபிட்டு. மந்த்லி நீங்கள் வந்து ஒரு டிரைவர் வச்சு ஓட்டுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு ரூபா ப்ராஃபிட் இருக்குது. இந்த ப்ராஃபிட் வர்த்தா என்னன்னு சொல்லி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த வாடகைக்கு ஓட்டினா இதுதான் ஆக்சுவல் ப்ராஃபிட்டு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லட்ச ரூபா இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு லட்ச ரூபா உங்கள் கை காசாக இருந்தால் மட்டும்தான் இந்த ப்ராஃபிட் வரும். நீங்கள் ஒரு வேளை வட்டிக்கு ஏதாவது ரெண்டு ரூபா வட்டிக்கு மூணு ரூபா வட்டிக்கெலாம் வாங்கி போட்டிங்கன்னா நீங்கள் இந்த தொழில் பண்ணுறதே வேஸ்ட்டு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனுக்கு நான் என்ன இருக்கோ அதை அப்படியே போட்டிருக்கேன். நீங்கள் இந்த பணம் உங்கள் சொந்த பணமாக இருந்து நீங்கள் பண்ணக்கூடிய தொழிலுக்கு மாதம் இஎம்ஐ ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் உங்கள் சொந்த பணமாக இருந்தால் மட்டும் உங்கள் உங்களுக்கு வந்து நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா அஞ்சு வருஷத்துக்கு கிடைக்கும். ரைட்டுங்களா? அதுவே நீங்கள் இஎம் நீங்கள் வட்டிக்கு வாங்கி தொழில் பண்ணி கடைசியில் ப்ராஃபிட் எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட மிஞ்சாது. இந்த மொத்த பணமும் எட்டு லட்சத்தி நாற்பதனாயிரமும் இனிஷியலாக இப்போ இன்வெஸ்ட் பண்ணுற ரெண்டு லட்சமும் உங்கள் சொந்த கைப்பணமாக இருந்தால் மட்டும் இந்த நாலு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதுவும் ஒரு அப்ராக்சிமேட் தான். இது கூடவும் கிடைக்கலாம், குறையும் கிடைக்கலாம். அதனால் வந்து தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் டீட்டெயில்டாக எல்லா கணக்கையும் தெளிவாக போட்டு அதுக்கப்புறம் க நீங்கள் ஒரு வண்டி எடுக்கிறீங்கன்னா அதுக்கப்புறம் டிசைட் பண்ணி இண்டஸ்ட்ரிக்குள்ளார வாங்க. ஓகேங்களா?